நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி அட்டை வழங்கி முழு ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் அனுப்பப்பட்டி, திம்மரச நாயக்கனூர், ஏத்தக்கோவில் உள்ளிட்ட பல ஊராட்சிகளில் நூறு நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி அடையாள அட்டை வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நூறு நாள் வேலை திட்டத்தில் நடைபெறும் முறைகேடுகளை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக கட்சியின் மாவட்ட செயலாளர் கோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் அனுப்பப்பட்டி ஊராட்சியில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் வீட்டு வரி ரசீது வழங்கப்பட்டதாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோஷம் எழுப்பப்பட்டது. இதில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியினரும் அவர்களுக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தை கட்சியினரும் கலந்து கொண்டனர்.
முப்பதாயிரத்துக்கு ஐம்பதாயிரத்துக்கும் கலைஞர் கனவு இல்ல வீடை அதிகாரி அரசுக்கு அவப்பெயர். நிர்வாகமே, மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமே, துணை போகாதே, துணை போகாதே. மக்களுக்கு வீடு வழங்க சொன்னாங்க. வசதி படைத்த நபர்களுக்கு வீடு வழங்காத தனி அட்டை வழங்க நூறு நாள் வேலை கொடு, முழு சம்பளம் வழங்கு. ஒரு வீடுல மூணு பேருக்கு கலைஞர் கனவு இல்லத்தில் வீடு வழங்குகிற வீடு வழங்குகிற எந்த நியாய திட்டத்தில் வீடு கட்டும் திட்டத்தில் ஆண்டு.
அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்படும் தீ விபத்தில் சிக்கியவர்களை மீட்பதை சிறுசேரி தீயணைப்பு துறையினர் சென்னை ஏகாட்டூர் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒத்திகை நிகழ்ச்சி மூலம் தத்ரூபமாக செய்து காட்டினர்.
தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு துறைகள் சார்பில் அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஏற்படும் விபத்துகளை கட்டுப்படுத்துவது, குடியிருப்புகளில் தீயில் சிக்கிக் கொள்ளும் பொதுமக்களை மீட்பது, அவர்களுக்கு முதலுதவி செய்வது போன்ற செயல்களை சிறுசேரி தீயணைப்பு துறையினர் சென்னை ஒட்டியுள்ள நாவலூர் அருகே ஏகாட்டூர் நாற்பத்தி ஐந்து அடுக்கு உயரம் கொண்ட தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒத்திகை நிகழ்வை தத்ரூபமாக செய்து காட்டினர். இதில் சிறுசேரி, மாமல்லபுரம், மஹிந்திரா சிட்டி தீயணைப்பு துறை மற்றும் மீட்பு பணி குழுவினர் நான்கு தீயணைப்பு வாகனங்கள் மூலம் அடுக்குமாடி குடியிருப்பில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்பது, தீ பற்றி எரிந்தால் அதனை அணைப்பது, நாற்பத்தி ஐந்து அடுக்கு குடியிருப்பு மாடியின் கட்டிடத்தில் பதினைந்தாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் சிறுசேரி தீயணைப்பு மீட்பு படையினர் சுமார் ஐம்பத்தி நான்கு மீட்டர் அதாவது நூற்று எழுபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட தீயணைப்பு வாகனமான பிராண்டோ ஸ்கை லிப்டை பயன்படுத்தி பதினைந்தாவது மாடியில் சிக்கிய குடும்பத்தினர்களை பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டு அவர்களுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் முதலுதவி செய்வது, அதன் பிறகு பதினைந்தாவது மாடியில் ஏற்பட்ட தீ விபத்தினை ஐம்பத்தி நான்கு மீட்டர் உயரம் கொண்ட தீயணைப்பு வாகனமான பிராண்டோ ஸ்கை லிப்டின் மூலம் தண்ணீரை அடித்து தீயை அணைக்கும் காட்சி தத்ரூபமாக தீயணைப்பு துறையினர் செய்து காட்டினர்.
சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில சமூக தணிக்கை அலகு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில சமூக தலைவர் சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சமூக தணிக்கை ஆய்வு மேற்கொண்டு அதற்கான சிறப்பு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பயனாளிகளுக்கு வரும் ஆண்டு நூறு நாட்கள் வேலை வழங்கவும், மகளிர் சுய உதவிக்குழு ஊராட்சியின் சார்பாக தொழில் முனையம் அமைத்து வேலைவாய்ப்பு வழங்குவது குறித்தும் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி துரைபாபு, சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜன், வட்டார வள பயிற்றுனர் சரவணன், ஊராட்சி செயலர் ஆறுமுகம், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாற்பத்தி மூணு பத்திகள் எழுதப்பட்டு முப்பத்தி ஒரு பத்திகளுக்கு உரிய விளக்கம் அளிச்சிருக்காங்க. பன்னிரெண்டு பத்திகளுக்கு உண்டான விளக்கங்களை இனி வரக்கூடிய காலங்கள் எழுதப்பட்ட பத்திகளுக்கு உரிய விளக்கம் அளித்து தீர்வு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல எழுதப்பட்ட ஒன்பது பத்திகள்ல ஏழு
ஆண்டிப்பட்டி பகுதியில் ஆந்திராவிலிருந்து விற்பனைக்காக கொண்டுவரப்பட்ட பன்னிரண்டு கிலோ கஞ்சா பறிமுதல், நான்கு பேர் கைது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வைகை அணை காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அந்த வழியாக வந்த சரக்கு வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட எட்டு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். கஞ்சா கடத்தி வந்த திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான கருப்பையா மற்றும் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான அஜ்மீர் அலி ஆகிய இரண்டு பேரை கைது செய்தனர். இதேபோல தேனியிலிருந்து பேருந்தில் கஞ்சா கடத்தி வருவதாக மயிலாடும்பாறை காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு பேருந்தில் வந்த நபரை பிடித்து சோதனை செய்த போது அவர் வைத்திருந்த பையில் நான்கு கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் கஞ்சாவை ஆந்திராவில் இருந்து விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டதாகவும் வருசநாடு அருகே உள்ள சீலமுத்தையாபுரம் கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ், அவருடைய மனைவி சுமதி ஆகியோரிடம் கொடுக்க வந்ததாகவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கஞ்சா கொண்டு வந்த சுதாகர் மற்றும் சுமதியை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவான செல்வராஜை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் ஒரே நாளில் பனிரெண்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்கு முட்டுக்கட்டை போடும் திமுக ஸ்ரீ பெரும்புதூர் ஒன்றிய சேர்மன் அனைத்து வளர்ச்சி பணிகளிலும் இடர்பாடு கொடுப்பதாக செல்விழி மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பரபரப்பு குற்றச்சாட்டு.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியம் செல்வழிமங்கலம் ஊராட்சியில் சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். மேலும் செல்வழிமங்கலம் ஊராட்சி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையொட்டி உள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலையை சுமார் நாற்பதிற்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஆறு வழி சாலையாக விரிவாக்கம் செய்யும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செல்விழிமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் கட்டுவதற்கு முயற்சிகள் எடுத்தபோது ஆளுங்கட்சி பிரமுகரான திமுக ஒன்றிய சேர்மன் எஸ் டி கருணாநிதி முட்டுக்கட்டை போடுவதாகவும், அதேபோல் சர்வீஸ் சாலையில் உள்ள உயர் அழுத்த மின் கம்பங்களை அகற்றுவதற்கும் அவர் முட்டுக்கட்டையாக இருப்பதினால் சர்வீஸ் சாலை அமைக்கும் பணியானது பல மாதங்களாக கிடப்பிலேயே உள்ளது. சர்வீஸ் சாலையை அமைப்பதற்கு இடைஞ்சலாக இருக்கும் மின் கம்பங்களை மின்சார ஊழியர்கள் அகற்றி வேறு ஒரு இடத்திற்கு மாற்றம் செய்தால் மட்டுமே சர்வீஸ் சாலை பணியானது முற்றிலுமாக நிறைவடையும். மேலும் கிராமவாசிகள் மற்றும் சாலை பயனாளிகள் பயன்பெறுவர். குறிப்பாக இரவு நேரங்களில் அப்பகுதியில் போதிய மின்விளக்குகள் வெளிச்சமின்மை காரணமாக சர்வீஸ் சாலையில் உள்ள அகற்றப்படாத மின் கம்பத்தினால் ஏதேனும் விபத்துகளும் உயிரிழப்புகளும் அசம்பாவிதங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. மேலும் திமுக ஒன்றிய சேர்மன் கருணாநிதி பதவியேற்ற நான்கரை ஆண்டுகளில் ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்தில் அனைத்து கிராமங்களிலும் வளர்ச்சிப் பணிகள் முழுவீச்சில் தடை செய்து வந்த நிலையில் தற்பொழுது செல்வழி மங்கலம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தலைவரின் சீரிய முயற்சியால் அக்கிராமம் வளர்ச்சி அடைவதை கெடுக்கும் நோக்கத்தில் பணிகளை முழுவதும் தடுத்து ஊராட்சிக்கு எதிராக செயல்படுவதால் மாவட்ட நிர்வாகம் விரைந்து உரிய நடவடிக்கை எடுத்து சாலையில் உள்ள மின் கம்பியை அகற்றி சாலை பணிகளை மேற்கொள்ள கோரிக்கை விடுத்துள்ளார்.
இடத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிராம மக்கள் வந்து இந்த இடத்துல சேர்ந்து பயணிக்கிற இடம் இது. இந்த தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே வந்து ஏற்கனவே ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி அதிகார வர்க்கத்தில் உள்ள உயர் பதவி கொண்டவர்கள் இந்த இடத்துல மேம்பாலம் வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி எல்என்டி கம்பெனியாண்ட போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதை நம்ம வந்து உயர்ந்த உயர் அதிகாரிகள் தேசிய தேசிய.